Channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸ் தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து சனி ஞாயிறு கொடுக்குறீங்க, அப்படி தானங்கண்ணா?
ஆமாப்பா, ஆமாம்.
ஸோ என்ன மாதிரி ஆஃபர் கொடுக்குறீங்க? இதை மூணு டைப் ஆஃப் சாரீ எடுத்து வச்சிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சாரீங்கிறது மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ என்ன ஆஃபர் வந்து இந்த வாரம், அதாவது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை என்ன ஆஃபர் கொடுக்குறீங்கண்ணா?
ஆர்ட் சில்க் சாரீஸ்ப்பா.
ஆர்ட் சில்க் சாரீஸ் ஆஃபர் கொடுக்குறீங்க.
Offer three ninety nine.
எவ்வளோக்குண்ணா கொடுக்குறீங்க? Three ninety நைனா?
Three
ஆயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த சாரி இப்போ த்ரீ நைன்ட்டி நைன் கொடுக்குறீங்களா?
three ninety nine.
செம சூப்பரான ஆஃபர் காட்டுங்கண்ணா. இதுவா இதாது?
ம்
ஓகே. ஸோ இந்த சாரீலாம் வந்து நீங்கள் எல்லா ஷாப்லையுமே நீங்கள் five hundred, six hundred, seven hundred அந்த மாதிரி எடுத்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான சூப்பரான ஃபேப்ரிக் உள்ள சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just three double nine rupees கொடுக்குறாங்க நம்மளோட எஸ்பிபி சில்கில். ஸோ இதெல்லாமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ இதில் வந்து வித் ப்ளவுஸோடய வந்துருதாங்கண்ணா?
வித் ப்ளவுஸ் வித் ப்ளவுஸ்.
வித் ப்ளவுஸ் சூப்பருங்க. இது என்ன ஆஃபருங்கண்ணா? எது ஞாயிற்றுக்கிழமை என்ன எந்த டைமிங் என்ன?
ஞாயிற்றுக்கிழமை five to six, one hour one hour offer.
five to Six இது. ஓகேங்கண்ணா. இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர் கான்ட்ராஸ்ட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து ஜஸ்ட் சாம்பிள் பீஸ் மட்டும் தான் நான் காட்டிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாமே வந்து சாம்பிள் பீஸ் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஜஸ்ட் சாம்பிளாக வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் மட்டும் நான் காட்டுறேன். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் வந்து ஆஃபர்ஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆனால் இதை எடுத்து வச்சிருக்கீங்க, இதுக்கு என்ன ஆஃபர் கொடுத்துட்ருக்கீங்க? இது வந்து போன வாரம் வாங்கினவங்களுக்கு தெரியும்.
இது வந்து four nine four ninety nine four ninety nine soft silk.
So வாங்காதவங்களுக்கு four ninety nine. Soft silk இந்த மாதிரி நீங்கள் சாஃப்ட் சில்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வாங்கிட்டு இருந்தது ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் ருபீஸ்க்கு ஒன் ஹவர் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது எவ்வளோ நேரம் ஆஃபர்னா?
இது வந்து அஞ்சு டு ஆறு ஏழு, இது ஏழு டு எட்டு.
ஏழு டு எட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட் சில்க் சாரீஸ் வந்து வாங்கலாம். இதுலேயும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டு பீஸ் மட்டும் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். ஆனால் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹண்ட்ரட் ருபீஸ் சாரீஸ் மக்களோட வேண்டுகோளுக்கு இணங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க ஹண்ட்ரட் அப்படிங்கிறனால.
ஒரு ரெண்டு சாரி ரெண்டு சாரி
இப்போ எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்கண்ணா? ரெண்டு சாரீ வந்து எவ்வளோ கொடுக்குறீங்க?
இரநூத்தி பதினஞ்சு ரூபா.
இரநூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு சாரீ. இதெல்லாம் பாருங்கள் மால்குடி சாரீஸு. ஸோ இதில் வந்து இதில் இருக்கக்கூடிய ஒர்க் இது என்ன ஒர்க்னா
கிரேப் சில்க்கு மால்குடி. இது வந்து மால்குடியில் அப்ளிக் ஒர்க்.
மால்குடியில் அப்ளிக் ஒர்க்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த சாரீ வந்து வாங்கி யூஸ் பண்ணீங்க ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஃபைவ் ஹண்ட்ரட்.
மக்கள் வந்து எங்களுக்கு ஒன்று தான் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டு எங்களுக்கு ரெண்டாவது கொடுங்கன்னு கேட்டதுனால பார்த்தீங்கன்னா இந்த தடவை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி ரெண்டு சாரீ நீங்கள் வந்து இரநூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு எடுத்துக்கலாம், அப்படி தானேங்கண்ணா?
ஆமாம், ரெண்டு சாரி.
இதில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொருத்தருக்குமே ஒரே இதில் ரெண்டு சாரீ எடுத்துக்கலாம்.
ஆ ரெண்டு சாரி.
எப்படி நீங்களே வந்து செலக்ட் பண்ணி தான் எடுத்து அவங்களே செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறாங்களா?
அதில் அவங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்து அவங்களே செலக்ட் பண்ணி.
சூப்பர். அதுவும் உங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க தான் வந்து உங்களவே செலக்ட் பண்ணி விட்டுட்டாங்க. கண்டிப்பாக நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் விசிட் பண்ணுங்க. ஸோ இந்த சாரியில் பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு சாரீஸ் வந்து உங்களுக்கு இரநூத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. ஸோ இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் விசிட் பண்ணுங்க.
ஆ, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னக்கா நிறையா எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க, என்ன எதுக்கு இதெல்லாம்?
ஆமாம்மா, இது வந்து மால்குடி சில்க்கு கஸ்டமர் ஆர்டரு.
சரிங்கக்கா. ஓகே, இரநூறு சாரி ஆர்டரா?
இரநூறு சாரீ கொடுக்க போகிறோம் இப்போது. ஆமாம், அறுநூற்றி அறுபத்தி எட்டு ரூபா சாரீ, ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு, முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபா கொடுக்க போகிறோம்.
சூப்பர்க்கா. சரி, இப்போ முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபா ரூபா சூப்பர் சூப்பர்க்கா. இது எல்லாமே ஆர்டரா?
என் கடையில் நல்ல நல்ல ஆஃபரெல்லாம் இருக்குது, எல்லாமே ஆர்டரு கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கோம்மா.
நிறைய பல்க் ஆர்டர்ஸும் கொடுத்துட்ருக்கீங்களாங்க்கா?
எத்தனை சாரீ வேணாலும், ஓ எத்தனை சாரீ வேணாலும் ஆர்டரு.
ஆ, என்ன சாரி வேணாலும் ஆர்டரு. ஓகே, இந்த மாதிரி ஆர்டர் மட்டும் இல்லை, வர்ற சனி ஞாயிறு ஆஃபர். அது என்ன ஆஃபர்னு சொல்லுங்கக்கா. சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே டாப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அஞ்சு டு எட் ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் நூற்றம்பது ரூபாய்க்கு. சாரீஸ் வந்து என்ன ஆஃபர் கொடுத்துட்ருக்கீங்க?
சாரீஸ் வந்து ஃபைவ் டு செவன் வரைக்கும் ஆஃபர் இருக்குது.
சரி, என்ன மாதிரி ஆஃபர்?
பட்டு சாரீ ஆர்ட் சில்க்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இருக்குது.
ஓகேங்கக்கா.
சாஃப்ட் சில்க்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இருக்குது.
சரி,
அப்புறம் வந்து சிந்தட்டிக் சாரீ இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு ரெண்டு சாரீ. கஸ்டமர் வேண்டது வேண்டுதலுக்காக
ரெண்டு சாரியா? வேண்டுதலுக்காக ரெக்வஸ்ட் நீங்கள் பண்ணுனங்காட்டி ரெண்டு சாரி வந்து, ஏன்னா ஒரு சாரி தான் எடுத்துகிட்டு இருந்தீங்க, இப்போ வந்து ரெண்டு சாரி இரநூத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
வேண்டி கேட்டதுனால இப்போ ரெண்டு சாரீ.
கண்டிப்பாக வர்ற ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு டு எட்டு செம சூப்பரான ஆஃபர் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நம்ம எஸ்பிபி சில்க்ஸை விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.
பாய். கண்டிப்பாக வந்துருங்க எல்லோரும்.
எல்லா வாரமே ஆஃபராங்கண்ணா?
எல்லா வாரம் ஆஃபர்.
எல்லா வாரமே உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் இருக்கும்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு வாரம் வித்தியாச வித்தியாசமாக.
ஓகேண்ணா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஆஃபர். அதுவும் சனிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் இருக்குது. என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஃப்ளோரில் கேர்ள்ஸோட டாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ், அதுவும் அஞ்சு டு ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்கள் நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டர்டே சண்டே வந்து வீக்கெண்ட் ஆஃபராக வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம பேஜை ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வரக்கூடிய எல்லா ஆஃபர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய் சொல்லுங்கண்ணா.
Thank you.